நியாயாதிபதியின் புத்தகம் அதிகாரம் பத்து அபிமிலைக்கு பின்பு தோதோவின் மகனாகிய பூவின் குமாரன் தோலோ என்னும் இசக்கார்கோ இஸ்ரவேல இசிறவேளை ரசிக்கு எழும்பினான் அவன் இப்ராஹிம் மலை தேசத்தூராகிய சாமிரிலே குடியிருந்தான் அவன் இசைவேலை இருபத்தி மூன்று வருஷம் நியாயம் விசாரித்து பின்பு மறித்து சாமீரிலே அடக்கம் பண்ணப்பட்டான் அவனுக்கு பின்பு கீழயாத்தியனான யாவீர் எழும்பி இஸ்ரவேலை இருபத்தி ரெண்டு வருஷம் நியாயம் விசாரித்தான் முப்பது கழுதை குட்டிகளின் மேல் ஏறும் முப்பது குமாரர் அவனுக்கு இருந்தார்கள் அவளுக்கு முப்பது ஊர்களும் இருந்தது கீழயா தேசத்தில் இருக்கிற அவைகளுக்கு இந்நாள் வரைக்கும் யாவீரின் கிராமங்கள் என்கிற பெயர் இருக்கிறது யாவீர் மறித்து காமோனிலே அடக்கம் எண்ணப்பட்டான் இஸ்ரேவில் புத்திரர் மறுபடியும் கத்தரின் பார்வைக்கு பொல்லாப்பு செய்து கத்தரை சேவியாமல் அவரை விட்டு போய் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சிரியாவின் தேவர்களையும் சீதோனின் தேவர்களையும் மோவாவின் தேவர்களையும் அம்மோன் புத்திரின் தேவர்களையும் பெலிஸ்தரின் தேவர்களையும் சேவித்தார்கள் அப்பொழுது கர்த்தர் இஸ்ரேவில் மேல் கோபம் கொண்டவர்களை பெலிஸ்தர் கையிலும் அம்மோன் புத்திரர் கையிலும் விற்று அவர்கள் அந்த வருஷம் முதற்கொண்டு பதினெட்டு வருஷமாய் யோர்தானுக்கு அப்பாலே உள்ள எமோரியரின் தேசத்தில் இருக்கிற இஸ்ரேல் எல்லாம் நெருக்கி ஒடுக்கினார்கள் அம்மோன் புத்திரர் யூதாவின் மேலும் பென்னிமையின் மேலும் இப்ராஹிம் குடும்பத்தார் மேலும் யுத்தம் பண்ண யோர்தானை கடந்து வந்தார்கள் இஸ்ரவேலர் மிகவும் நெருக்கப்பட்டார்கள் அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கத்தரை நோக்கி முறையிட்டு உமக்கு விரோதமாக பாவம் செய்தோம் நாங்கள் எங்கள் தேவனை விட்டு பாகால்களை சேவித்தோம் என்றார்கள் கத்திரை இசிறேல் புத்திரரை நோக்கி எகிப்தியரும் எமோரியரும் அம்மோன் புத்திரரும் பெலிஸ்தியரும் சீதோனியரும் அமலேக்கியரும் மாகோனியரும் உங்களை ஒடுக்கும் சமயங்களில் நீங்கள் என்னை நோக்கி முறையிட்ட போது நான் உங்களை அவர்கள் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கவில்லையா இருந்தும் நீங்கள் என்னை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தீர்கள் ஆகையால் இனி உங்களை ரட்சியேன் நீங்கள் போய் உங்களுக்காக தெரிந்து கொண்ட தேவர்களை நோக்கி முறையிடுங்கள் அவைகள் உங்கள் ஆபத்தின் காலத்தில் உங்களை ரட்சிக்கட்டும் என்றார் இஸ்ரேல் பத்திர கத்தரை நோக்கி பாவம் செய்தோம் தேவரீர் பார்வைக்கு நலமானது எங்களுக்கு செய்யும் இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சி என்று சொல்லி அந்நிய தேவர்களை தங்கள் நடுவில் விலக்கிவிட்டு கத்தருக்கு ஆராதனை செய்தார்கள் அப்பொழுது அவர் இஸ்ரேவின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார் அம்மோன் புத்திரர் கூட்டங்குடி கீழயாத்திலே பாளையமிறங்கினார்கள் இஸ்ரோ புத்திரம் கூடிக்கொண்டு மிஸ்பாவிலே பாளையமிறங்கினார்கள் அப்பொழுது கீழையாத்தின் ஜனங்களும் பிரபுக்களும் ஒருவரை ஒருவர் நோக்கி அம்மோன் புத்திரர் மேல் முந்தி யுத்தம் பண்ண போகிற மனுஷன் யார் அவனே கீழயாத்தின் குடிகளுக்கெல்லாம் தலைவனாயிருப்பான் என்றார்கள் கீழயாத்தினான எப்தா பலத்த பராக்ரமசாலியாக இருந்தான் அவன் பரஸ்திரியின் குமாரன் கீழையாத் அவனை பெற்றான் கீழயாத்தின் மனைவியும் அவனுக்கு குமார்களைப் பெற்றாள் அவன் மனைவி பெற்ற குமாரர் பெரியவர்களான பின்பு அவர்கள் எப்தாவை நோக்கி உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே இல்லை நீ ஸ்திரியின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள் அப்பொழுது எத்தா தன் சோரை விட்டு போய் தோப் தேசத்திலே குடியிருந்தான் வீணரான மனுஷர் எத்தாவோடே கூடிக்கொண்டு அவனோட கூட யுத்தத்திற்கு போவார்கள் சிறு நாளைக்கு பின்பு அம்மோன் புத்திரர் இஸ்ரேவியலின் மேல் யுத்தம் பண்ணினார்கள் அவர்கள் இசரேவியலின் மேல் யுத்தம் பண்ணும்போது கீழயாத்தின் மூப்பர் எத்தாவை நோ தோப் தேசத்திலிருந்து அழைத்து வரப்போய் எத்தாவை நோக்கி நீ வந்து நாங்கள் அம்மன் புத்தருடைய யுத்தம் பண்ண எங்களுக்கு சேனாபதியாக இருக்க வேண்டும் என்றார்கள் அதற்கு எத்தா கிளையாத்தின் மூப்பரை பார்த்து நீங்கள் அல்லவா என்னை பகைத்து என் தகப்பன் வீட்டிலிருந்து என்னை துரத்தினீர்கள் துரைத்தினவர்கள் இப்பொழுது உங்களுக்கு ஆபத்து நேரிடுகிற சமயத்தில் நீங்கள் என்னிடத்தில் ஏன் வருகிறீர்கள் என்றார் அதற்கு கீழே ஆத்தின் மூப்பர் எத்தாவை நோக்கி நீ எங்களுடனே கூட வந்து அம்மான் புத்தரோடு யுத்தம் பண்ணி கீழையாத்தின் குடிகளாகிய எங்கள் அனைவர் மேலும் தலைவனாயிருக்க வேண்டும் இதற்காக இப்பொழுது உன்னிடத்தில் வந்தோம் என்றார்கள் அதுக்கு ஏற்ப அம்மான் புத்தரோடு யுத்தம் பண்ண நீங்கள் என்னை திரும்ப அழைத்து போன பின்பு கர்த்தர் அவர்களை என் முன்னலையாய் ஒப்புக்கொடுத்தால் என்னை உங்களுக்கு தலைவனாய் வைப்பீர்களா என்று கீழையாத்தின் முப்பரை கேட்டார் கிளையாத்தின் மூப்பர் எத்தாவை பார்த்து நாங்கள் உன் வார்த்தையின்படியே செய்யாவிட்டால் கர்த்தர் நமக்கு நடுநின்று என்று கேட்பாராக என்றார்கள் அப்பொழுது எப்தா கீழயாத்தின் மூப்பரோடு கூட போனான் ஜனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனும் சேனாபதியுமாக வைத்தார்கள் எப்தா தன் காரியங்களையெல்லாம் மிஸ்பாவிலே கத்தோடைய சன்னதியிலே சொன்னான் பின்பு எப்தா அமோன் புத்தரின் ராஜாவினிடத்திற்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி நீ என் தேசத்தில் எனக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வருவதற்கு எனக்கும் மனக்கும் என்ன வழக்கு இருக்கிறது என்று கேட்கச் சொன்னான் அம்மோன் புத்தரின் ராஜா இப்தாவின் ஸ்தானாவதிகளை நோக்கி இஸ்ரேவேலர் இகைத்திருந்து வருகிற போது அர்னோன் துவைக்கி யாப்போக் மட்டும் ஜோர்தான் மட்டும் இருக்கிற என் தேசத்தை கட்டி கொண்டார்களா கட்டி கொண்டார்களே இப்பொழுது அது எனக்கு சமாதானமாய் திருப்ப கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார் எத்தா மறுபடியும் அம்மோன் புத்தரின் ராஜாவனிடத்திற்கு ஸ்தானபதிகளை அனுப்பி அவனுக்கு சொல்ல சொன்னதாவது எத்தான் சொல்லுகிற இது என்னவென்றால் இசைவேலர் மோவாபியரின் தேசத்தையாகலும் அம்மோன் புத்தரின் தேசத்தையாகலும் கட்டி கொண்டதிலேயே இஸ்ரவேல் எஃப்திலிருந்து வருகிற போது வனாந்திரத்தில் சிவந்த சமுத்திரம் மட்டும் நடந்து பின்பு காதேசுக்கு வந்து இசைவேலர் ஏதோமின் ராஜாவினிடத்திற்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி நாங்கள் உன் தேசத்து வழியாய் கடந்து போகட்டும் என்று சொல்ல சொன்னார்கள் அதற்கு ஏதோமின் ராஜா செவி கொடுக்கவில்லை அப்படியே மோவாபின் ராஜாவினிடத்திற்கும் அனுப்பினார்கள் அவனும் சம்மதிக்கவில்லை அதனால் இஸ்ரவேலர் காதேசத்திலே தரித்திருந்து பின் வனாந்தர் வழியாய் நடந்து ஏதோம் தேசத்தையும் மோவாப் தேசத்தையும் சுற்றி போய் மோவாபின் தேசத்திற்கு கிழக்கே வந்து மோவாபின் எல்லைக்குள் பிரவேசியாமல் மோவாபின் எல்லையான அர்னோன் நதிக்கு அப்பாலை பாலைய அப்பொழுது இஸ்ரவேலர் எஸ்போனில் ஆளுகிற சீகோன் என்னும் எமோரியரின் ராஜாவினிடத்திற்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி நாங்கள் உன் தேசத்து வழியாய் எங்கள் ஸ்தானத்திற்கு கடந்து போக இடம் கொடு என்று சொல்லச் சொன்னார்கள் சீகோன் இஸ்ரவேலரை நம்பாததினால் தன் எல்லையை கடந்து போவதற்கு இடம் கொடாமல் தன் ஜனங்களையெல்லாம் கூட்டி யாகாசிரை பாழைய மிறங்கி இஸ்ரேவேலோடே இஸ்ரவேலரோடே யுத்தம் பண்ணினான் அப்பொழுது இஸ்ரவேலின் தேவனாகிய கத்தர் ஸ்ரீகோனையும் அவருடைய எல்லா ஜனங்களையும் இஸ்ரவேலின் கையில் ஒப்புக் கொடுத்தார் அவர்களை முறியடித்தார்கள் அப்படியே இஸ்ரேவேலர் அந்த தேசத்திலே குடியிருந்த எமோரியரின் சீமையையெல்லாம் பிடித்து அர்னோன் துவக்கி யாப்போக் மற்றும் வனாந்திரம் துவக்கி யோர்தான் மட்டும் இருக்கிற எமோரியரின் எல்லையையெல்லாம் சுதந்திரமாய் கட்டி கொண்டார்கள் இப்படி இஸ்ரவேலின் தேவனாகிய கத்தர் எமோரியரை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக துரத்தி இருக்க நீர் அந்த ஜ தேசத்தை கட்டித்தொள்ள கொட்டிக்கொள்ள தகுமா உம்முடைய தேவனாகிய காமோஸ் உமக்கு முன்பாக துரத்தவர்களின் தேசத்தை நீ கட்டிக்கொள்ள மாட்டீரோ அப்படியே எங்கள் தேவனாகிய கத்தர் எங்களுக்கு முன்பாக துரத்துகிறவர்களின் தேசத்தையெல்லாம் நாங்களும் கட்டிக்கொள்கிறோம் மேலும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் என்னும் மோவாபின் ராஜாவை பார்க்கலாம் உமக்கு அதிக நியாயம் உண்டோ அவன் இஸ்ரேவேலோட எப்போதாகிலும் வழக்காடினானா எப்போதாகிலும் அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினானா இஸ்ரவேலர் எஸ்போனிலும் அதன் கிராமங்களிலும் ஆரோவேரிலும் அதன் கிராமங்களிலும் அர்னோன் நதி அருகான எல்லா ஊர்களிலும் முன்னூறு வருஷம் உயிரோடு குடியிருக்கையில் எவ்வளவு காலமாய் நீங்கள் அதை திருப்பிக் கொள்ளாதே போனதென்ன நான் நமக்கு விரோதமாய் குற்றம் செய்யவில்லை நீர் எனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறதினால் நீர்தான் எனக்கு அநியாயம் செய்கிறீர் நியாயாதிபதியாகிய கர்த்தர் என்று இஸ்ரேல் புத்தருக்கும் அம்மோம் புத்தருக்கும் நடுநின்று நின்று நியாயம் திறக்க கடவர் என்று சொல்லி அனுப்பினார் ஆனாலும் அம்மோன் புத்தரின் ராஜா தனக்கு எத்தா சொல்லி அனுப்பின வார்த்தைகளுக்கு கூடாதே போனான் அப்பொழுது கத்தருடைய ஆவி எத்தாவின் மேல் இறங்கினார் அவன் கீழயாத்தையும் மனாசிய நாட்டையும் கடந்து போய் கீழயாத்தில் இருக்கிற மிஸ்பாவுக்கு வந்து அங்கேயிருந்து அம்மோன் புத்தருக்கு விரோதமாய் போனான் அப்பொழுது எத்தா கத்திற்கு ஒரு பொருத்தனையை பண்ணி தேவரீர் அம்மோன் புத்தரை என் கையில் ஒப்புக் கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால் நான் அம்மோன் புத்தரிடத்திலிருந்து சமாதானத்தோடு திரும்பி வரும்போது எனக்கு என் வீட்டு வாசற்படியில் இருக்கிற எனது வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அதை கத்தருக்கு உரியதாகவும் அதை சர்வாங்கதகன வழியாக செலுத்துவேன் என்றான் எஃப்தா அம்மோன் புத்தரின் மேல் யுத்தம் பண்ண அவளுக்கு விரோதமாய் புறப்பட பண்ணு புறப்பட்டு போனான் கத்தர் அவர்களை அவன் தேசத்துக்கு அவன் கையில் ஒப்புக் கொடுத்தார் அவன் அவர்களை ஆரோவா துவக்கி மின்னித்திற்கு போக மட்டும் திராட்சை தோட்டத்து நிலங்கள் வரைக்கும் மகாசங்காரமாய் முறியடித்து இருபது பட்டணங்களை முறியடித்தான் இருபது பட்டணங்களை பிடித்தான் இப்படி அம்மோன் புத்திரர் இஸ்ரேவியல் புத்தருக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டார்கள் எர்தா மிஸ்பாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு வருகிற போது இதோ அவன் குமாரத்தை தம்புரா வாசித்து நடனம் செய்து அவனுக்கு எதிர்கொண்டு வந்தாள் அவள் அவனுக்கு ஒரு முறை ஆனவள் அவளை இல்லாமல் அவனுக்கு குமாரனும் இல்லை குமாரத்தையும் இல்லை அவன் அவளை கண்டவுடனே தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ஐயோ என் மகளே என்னை மிகவும் மனமடியவும் கலங்கவும் பண்ணுகிறாய் நான் கத்துரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன் அதை நான் மாற்றக்கூடாது என்றான் அப்பொழுது அவள் தன் தக என் தகப்பனே நீர் கத்தரை நோக்கி உம்முடைய வாய் திறந்து பேசி நல்லவோ அம்மான் புத்தர் ஆகிய உம்முடைய சத்தர்களுக்கு நீதியை சரி கட்டும் ஜெயத்தை கர்த்தர் உமக்கு கட்ளேற்றபடியினால் உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டபடியே எனக்கு செய்யும் என்றாள் பின்னும் அவள் தன் தகப்பனை நோக்கி நீர் எனக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டும் நான் மலைகளின் மேல் போய் தெரிந்து நானும் என் தோழிமார்களும் என் கன்னிமையின் நிமித்தம் கொண்டாட எனக்கு இரண்டு மாதம் தவணை கொடும் என்றாள் என்றாள் அதுக்கு அவன் போய் வா என்று அவளை இரண்டு மாதத்திற்கு அனுப்பிவிட்டான் அவள் தன் தோழிமார்களோடும் கூட போய் தன் கண் மண் தன் கன்னிமையின் நிமித்தம் மலைகளின் மேல் துக்கம் கொண்டாடி இரண்டு மாதம் முடிந்த பின்பு தன் தாப்புரணத்திற்கு திரும்பி வந்தாள் அப்பொழுது அவன் இருந்த தன் பொருத்தனையின்படி அவளுக்கு செய்தான் அவள் புருஷனை அறியாதிருந்தாள் இது நிமித்தம் இஸ்ரேவில் குமாரத்திகள் தோறும் போய் நாலு நாள் கிளையாத்தியனான எப்தாவின் குமாரத்தியை குறித்து புலம்போது இஸ்ரேலிலே இஸ்ரேவேலிலே வழக்கமாயிற்று இப்ராஹிம் மனுஷர் ஏகமாய் கூடி உடக்கே புறப்பட்டு போய் எப்தாவை நோக்கி நீ எங்களை உன்னோடே கூட வரும்படி அழைப்பியாமல் அம்மோன் புத்தரின் மேல் யுத்தம் பண்ண போனதென்ன உன் வீட்டையும் உன்னையும் கூட அக்கனியால் சொட்டு போடுவோம் என்றார்கள் அதற்குத்தா எனக்கும் என் ஜனத்திற்கும் அம்மான் புத்தரோட பெரிய வழக்கு இருக்கும்போது நான் உங்களை கூப்பிட்டேன் நீங்கள் என்னை அவர்களுக்கு அவர்கள் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கவில்லை நீங்கள் என்னை ரட்சிக்கவில்லை என்று நான் கண்டபோது நான் என் ஜீவனை என் கையிலே பிடித்து கொண்டு அம்மான் புத்தருக்கு விரோதமாய் போனேன் கத்தர் அவர்களை என் கையில் ஒப்பு கொடுத்தார் இப்படி இருக்க நீங்கள் என்மேல் யுத்தம் பண்ண இன்றைய என்னிடத்திற்கு வர வேண்டியது என்ன என்று சொன்னார் பின்பு எத்தா கீழயாத் மனுஷரையெல்லாம் கூட்டி எப்ராஹிமரோடு யுத்தம் பண்ணினான் எப்ராஹிமுக்கும் மனாசைக்கும் நடுவே கூடியிருக்கிற கீழயாத்தியரான நீங்கள் எப்ராஹிமை விட்டு ஓடிப்போனவர்கள் என்று எப்ராஹிமே சொன்னபடினால் கீழயாத் மனுஷர் அவர்களை முறியடித்தார்கள் கீழயாத்தியர் இப்ராஹிமுக்கு முந்தி யோர்தானின் துறைகளை பிடித்தார்கள் அப்பொழுது எப்ராஹிமரில் தப்பி போனவர்களில் யாராவது வந்து நான் அக்கறைக்கு போகட்டும் என்று சொல்லும்போது கீழேயாத் மனுஷர் நீ எப்ராஹிம்னா என்று அவனை கேட்பார்கள் அவன் அல்ல என்றால் நீ ஷிபோலேத் என்று சொல் என்பார்கள் அப்பொழுது அவன் அப்படி உச்சரிக்க கூடாமல் சிபலோத் என்பான் அப்பொழுது அவனை பிடித்து யோர்தான் துறையில் வெட்டி போடுவார்கள் அக்காலத்தில் எப்ராஹிமரில் நாற்பத்தி ஏறாயிரம் பேர் விழுந்தார்கள் எப்தா இசுரவேலை ஆறு வருஷம் நியாயம் விசாரித்தான் பின்பு கிளியாத்தியனான எப்தா மறித்து கிளியாத்தில் ஒரு பட்டணத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான் அவனுக்கு பின்பு வெத்திலேகம் ஊரானாகிய இப்சான் இசரவேலை நியாயம் விசாரித்தான் அவனுக்கு முப்பது குமாரரும் முப்பது குமாரத்திகளும் இருந்தார்கள் முப்பது குமாரத்திகளையும் புறத்திலே விவாகம் பண்ணி கொடுத்து தன் குமாரருக்கு முப்பது பெண்களை புறத்திலே கொண்டான் அவன் இசைவேலை ஏழு வருஷம் நியாயம் விசாரித்தான் பின்பு இப்சான் மறித்து பெத்லேஹேமில் பெத்திலேஹேமிலே அடக்கம் பண்ணப்பட்டான் அவனுக்கு பின்பு செபிலோனியனாகிய ஏலோன் இசுரவேலை நியாயம் விசாரித்தான் பத்து வருஷம் இசுரவேலை நியாயம் விசாரித்தான் பின்பு செபிலோனியனாகிய ஏலோன் மறித்து செபிலோன் தேசமான ஆயலோனூரில் அடக்கம் பண்ணப்பட்டான் அவனுக்கு பின்பு இல்லேலின் குமாரனாகிய பிரத்தோனியனான அப்தோன் இசைவேலை நியாயம் விசாரித்தான் அவனுக்கு நாற்பது குமாரரும் முப்பது பேரப்பிள்ளைகளும் இருந்தார்கள் அவர்கள் எழுபது கழுதிகளின் மேல் ஏறுவார்கள் அவன் இசைவேளை எட்டு வருஷம் நியாயம் விசாரித்தான் பின்பு பிரத்தியோன பிரத்தோனியனான இஸ் இல்லேலின் குமாரனாகிய அப்தோன் மறித்து இப்ராஹிம் தேசத்தில் அமலேக்கியர் மலையில் இருக்கிற பிரத்தோனிலே அடக்கம் பண்ணப்பட்டான்